காவிரி ஆற்றை காக்க வலியுறுத்தி ஒகேனக்கலில் இருந்து பூம்புகார் வரை மூன்று நாள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபடப் போவதாக பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் சென்னை டி நகரில் உள்ள அந்த கட்சியின் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது காவிரி ஆற்றை காக்க கோரியும் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க கோரியும் விழிப்புணர்வு பயணம் தொடங்க உள்ளதாக அறிவித்தார்.
பிரச்சாரம் செய்கிறார் மூணு நாள்.
இந்த பயணம் நாளை தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் தொடங்கி முப்பதாம் தேதி நாகப்பட்டினம் மாவட்டம் பூம்புகாரில் நிறைவடைய உள்ளதாகவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார். காவிரி பாசன பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்தார்.
காவிரி ஆற்றை பாதுகாக்க வேண்டும் என மூன்று நாள் பிரச்சார விழிப்புணர்வு பயணம் மேற்கொள்ள இருக்கின்றேன். ஜூலை இருபத்தெட்டு, அதாவது நாளைக்கு காலை ஒகேனக்கல்ல தொடங்கி ஜூலை முப்பதாம் தேதி மாலை பூம்புகாரில் முடிக்க இருக்கின்றேன்.